கேள்வி வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகினதாக சொல்லப்படக்கூடிய நபர்கள் சீமான் சொல்வது நாம் தமிழர் கட்சியிலே உள்ளவர்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்றதை எடுத்துக்கலாமா?
தவறான செய்தி. நாம் தமிழர் கட்சியிலே உள்ளவர்கள் இல்லை, இருந்தால் உறுப்பினர் அட்டை காட்ட சொல்லு.
விஜய் வெர்சஸ் சீமான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இப்போ உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதற்கு காரணம் சீமான் கட்சியிலிருந்து ஒரு 500க்கும் மேற்பட்டோர் விஜய் கட்சியில இணைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற சில தகவலுமே வெளியாகி இருந்தது. அதற்கு தற்பொழுது சீமான் மறுப்பு தெரிவித்திருக்கிறார். விஜய்னு கூட சொல்ல மாட்டாரு, தம்பி அப்படின்னு தான் சீமான் சொல்வாரு. தமிழக வெற்றி கழகம் தொடங்கப்பட்ட போதிலிருந்தே அதன் தலைவர் விஜய்க்கு ஆதரவாகத்தான் நாம் தமிழர் கட்சியின் சீமான் பேசி வந்தார். இதன் காரணமா விஜய் கட்சியோடு கூட்டணி வைப்பார் அப்படிங்கிற பேச்சுக்கள் எழுந்தது. ஆனால் கடந்த 27ஆம் தேதி விக்கிரவாண்டியில விஜய் கட்சியினுடைய முதல் மாநில மாநாடு நடைபெற்றது. அப்போது கட்சியின் கொள்கை செயல் திட்டங்களை விஜய் அறிவித்திருந்தார். அது மட்டுமல்ல, தன்னுடைய அரசியல் எதிரி யார் என்பதையுமே தெரிவித்திருந்தார். தமிழ் தேசியமும் திராவிடமும் தன்னுடைய இரு கண்கள் அப்படிங்கிறத விஜய் தெரிவித்திருந்தார். இதன் காரணமா சீமான் அதிருப்தி அடைந்தார். விஜயின் கொள்கை வேறு, என்னுடைய கொள்கை வேறு, விஜய் அறிவித்தது கொள்கை கிடையாது, கூமுட்டை அப்படிங்கிற விமர்சனங்களை சீமான் முன்வைத்திருந்தார்.
கூமுட்டை, அதுவும் அழுகுன கூமுட்டை.
அதாவது கருவாட்டு குழம்பு சாம்பாரை கருவாட்டு சாம்பார் அப்படின்னு அழைக்க முடியுமா, அப்படித்தான் விஜயின் கொள்கை அப்படின்னு விமர்சனம் செய்திருந்தார். அது மட்டுமல்ல, கொள்கை அப்படின்னு வந்துட்டா அண்ணன் தம்பி உறவெல்லாம் இல்ல, எதிரி எதிரி தான் அப்படிங்கிற கருத்துக்களையும் சீமான் முன்வைத்திருந்தார். அதன் பிறகு யாருடனும் கூட்டணி இல்லை, 2026ஆம் ஆண்டு நடைபெறும் சட்டசபை தேர்தலில் தனித்துதான் போட்டி அப்படின்னு சீமான் அறிவித்து விட்டார். அதன் பிறகு நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிறைய பேர் விஜய் கட்சிக்கு தாவி விட்டார்கள் அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி இருந்தது. இதற்கு தான் சீமான் தற்போது மறுப்பு தெரிவித்திருக்கிறார். பொழுதுபோக்கு தளத்துல தலைவர்கள் தேடியவர்கள் அல்ல, என்னை விரும்பிய மக்கள், என்னை பின்தொடரும் மக்கள் அனைவரும் போராட்ட களத்துல தலைவரை தேடுபவர்கள், என்னுடைய கட்சியிலிருந்து பிற கட்சியில சேர்ந்தவர்கள் என கூறுவோர் அவர்களிடமிருக்கும் நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் அட்டையை காட்ட சொல்லுங்கள் அப்படிங்கிறத தெரிவித்திருக்கிறார். இது குறித்தான வீடியோ காட்சிகளை பார்க்கலாம்.
நிறைய பேர் வந்து இப்போ அங்க உங்க கட்சியிலிருந்து விலகி போறாங்க அப்படிங்கிற ஒரு
ஒருத்தனோட உறுப்பினர் அட்டையை போடு. நீ நல்ல நல்ல மானஸ்தனா இருந்தா, உண்மையான நீங்க நேர்மையாளரா இருந்தா, என் கட்சியிலிருந்து இந்த நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் அட்டை கட்டுறான்.
இப்போ நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகினதாக கூறப்படுகிறவர்கள் நாம் தமிழர் கட்சியில இல்லாதவர்கள் சொல்றீங்களா?
ஃப்ராடு எடுத்தவனே சும்மா சும்மா சொல்லி ஏங்க எவனையாவது 4 பேரை உங்க கட்சிக்காரன் உட்கார வச்சுட்டு நாம் தமிழர்ல இருந்து வந்தாங்க, அதுல இருந்து வந்தாங்க அப்படின்னா எப்படி? இப்ப என் கட்சியில அந்த கட்சியில இருந்து எத்தனை ஆயிரக்கணக்கா நான் சேர்க்கட்டா? எனக்கு அந்த பழக்கம் இல்லை, சொல்ற செய்தி இல்லை சேர்றவங்களை. இல்லைன்னா மற்ற கட்சியிலிருந்து சேர்றவங்களெல்லாம் இந்த கட்சியிலிருந்து சேர்ந்தாங்க சேர்ந்தாங்கன்னு செய்தி போடணுமா? தொடக்கத்திலிருந்தே நாங்கள் அதை செய்யறது இல்லை. என் கட்சியில் இருக்க எல்லாரும் ஒரு கட்சியில் இருக்க குடும்பத்து பிள்ளைகள் தான்.
உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். இவங்க அப்பா ஒரு கட்சியில் இருப்பாரு, இவங்க அப்பா ஒரு கட்சியில் இருந்திருப்பாரு, இவங்க அப்பா ஒரு கட்சியில் இருந்திருப்பாரு. ஆனா நாங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்திருக்கோம் பாருங்க. அதனால இதெல்லாம் சும்மா வெட்டி பேச்சு பேசணும்,
கேள்வி வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகினதாக சொல்லப்படக்கூடிய நபர்கள் சீமான் சொல்வது நாம் தமிழர் கட்சியிலே உள்ளவர்கள் இல்ல அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்றதை எடுத்துக்கலாமா?
தவறான செய்தி. நாம் தமிழர் கட்சியிலே உள்ளவர்கள் இல்லை, இருந்தால் உறுப்பினர் அட்டை காட்ட சொல்லு. எனக்கே தெரியாம என் கட்சியில நீ நிறைய பேரை சேர்த்து வச்சிருக்கிய.
2026 கூட்டணியா தனிச்சியா?
இரியா, நாகப்பட்டினத்துல 500 பேர் அப்படின்னா அவ்வளவு பேர் இருந்திருக்கான்னு ஒத்துக்கிறீங்களே நீ. எதுக்காக போகணும் என் கட்சியில இருந்து? எதுக்காக போகணும்? ஒரு கேள்விதானே. சும்மா ஒரு சும்மா சும்மா கிளப்பி விடுறதாங்க.
ஏன் அப்படி சொல்றாங்க அப்போ?
உங்களுக்கு நீங்க வலையொலியை திறங்க, இது பாருங்க, இங்க பாருங்க, ராமா ராமான்னு கத்துறானோ, முருகா முருகான்னு சொல்றானோ இல்லையோ, சீமான் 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 சொல்லுவான். ஏன்னா ஒரு நோய், என்னைய பேசினாம அவனுக்கு தூக்கம் வராது, என்னைய பேசாம சோறு கிடைக்காது.
2026.
திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வப்பா அப்படின்னு எங்க ஐயா இளையராஜா அம்மாவை பத்தி பாடின ஒரு பாட்டு இருக்கு. அது மாதிரி நான் திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வைக்கிறேன் பல பேருக்கு. அதனால போ நல்லாரு அப்படின்னு தான்.